நீலகிரி மாவட்டம் திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் KM Raju தலைமையில் உதகையில் உள்ள நாடாளுமன்ற அலுவலகத்தில் மார்ச் 1ஆம் தேதி பிறந்தநாள் காணும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mkstalin அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பரமேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய தாய்மொழி தமிழ். இந்த தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து வந்ததுதான் மலையாளம், துளு, கன்னடம், தெலுங்கு. இவை உள்ளடக்கிய நாடுதான் திராவிட நாடு ஒரு காலத்தில். இந்த திராவிட நாடு என்று சொல்லுகிற போது இதற்கு தனித்த அடையாளம், தனித்த பெருமை இவையெல்லாம் உண்டு என்று தொடர்ந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வந்திருக்கிறார்கள் அரசர் காலத்தில் இருந்து. எனவே மொழியால், பண்பாட்டால், பழக்க வழக்கத்தால், இலக்கியத்தால், இலக்கியங்களால் ஒரு மிகப்பெரிய உன்னதமான நிலையை, அரிய பொக்கிஷங்களை எல்லாம் பெற்று தமிழ் இனம், தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு செம்மாந்த நிலையை எட்டியிருப்பதற்கு காரணம் திராவிட இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர். இவர்கள் தந்த தத்துவங்களை, இவர்கள் ஈட்டி தந்த வெற்றிகளை எல்லாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் ஏற்றிருக்கிறார் என்பதை விட, அந்த புகழை அந்த தலைவர்கள் வாழ்ந்த காலத்தை விட இன்னும் அதிகமாக உலகம் புகழும் பரப்பி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதனால தான் இப்போதுதான் அறிவித்திருக்கிறோம், எங்களுடைய நாகரிகம், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பயன்பாடு இரும்பு உட்பட உலோகத்தை பயன்படுத்தியது 5500 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் இரும்பை பயன்படுத்திய இனம் இந்த தமிழ் இனம் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மிகுந்த ஆதாரத்தோடு அறிவித்திருக்கிறார்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.